ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த சில வாரங்களாக நான் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகிறேன். நான் பார்க்கிற இடங்களிலெல்லாம் அருட்தந்தையர்கள், திருத்தொண்டர்கள், சகோதரர்கள் பலர் JoemicsOnBible YouTube சேனலை பார்ப்பதாக, அது பயனுடையதாக இருப்பதாக என்னை உற்சாகப்படுத்தினார்கள். அனைவருக்கும் நெஞ்சம் நிறை நன்றியினை இப்பொழுது மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், பலரையும் இதை பார்க்கச் செய்யுங்கள், பயனுறச் செய்யுங்கள். நல்லது. நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 22ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனையை பார்க்க இருக்கின்றோம். முதலில் வாசகங்களை பார்த்து விடலாம். இன்றைய முதல் வாசகம் சீராக்கின் ஞானம் 3ஆம் அதிகாரம் 19 முதல் 21 முடிய உள்ள வசனங்கள், மேலும் 30 முதல் 31 முடிய உள்ள வசனங்கள். கிமு 180ஆம் ஆண்டுகளில் இஸ்ரேல் நாட்டை செலூக்கர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் கிரேக்க மொழி, கிரேக்க கலாச்சாரம், கிரேக்க நம்பிக்கைகள், கிரேக்க கடவுள்கள் இவற்றை திணித்தார்கள். பண்பாடு, பழக்க வழக்கம், கலாச்சாரம் அனைத்திலும் கிரேக்கம் திணிக்கப்பட்டது. கிரேக்க மொழி பேசுவது உயர்வு, கிரேக்க கலாச்சாரத்தை பின்பற்றுவதுதான் நாகரிகம் என்கிற ஒரு நிலை அன்றைக்கு உருவானது. இந்த பின்னணியில் அங்கே பென் சீரா, சீராவின் மகன் எனப்படுகிறவர் தோன்றி அவர் மோசேயினுடைய சட்டங்களை மீண்டும் ஆய்ந்தார். அதில் அவர் காணுகிற இறை சட்டங்களை அவர் தொகுத்து இந்த சீராக்கின் நூலை அவர் வடிக்கிறார். இதிலே கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், ஆசிரியர் மாணவர் ஆகியோருக்கு அறிவுரை கூறும் பகுதிகள் இருக்கின்றன. தெய்வீக சட்டங்களை முதல் பகுதியில் தொகுத்தும், இரண்டாவது பகுதியில் பழைய ஏற்பாட்டு மிக முக்கியமான கதாபாத்திரங்களின் வீரதீர செயல்களை சுருக்கி சொல்லியும் அவர் யூத ஞானமே சிறந்தது என்பதனை இதில் வலியுறுத்துகிறார். அப்படிப்பட்ட அந்த நூலில் இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிற அந்த செய்தியானது தாழ்ச்சியின் மாட்சியை பற்றி அது பேசுகிறது. இன்றைக்கு தன்னை தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என்பதுதான் செய்தி. 3ஆம் அதிகாரத்தில் வசனம் 17க்கு முன்பாக தலைப்பே தாழ்ச்சி என்று போட்டிருக்கிறார்கள். உயர்ந்தோர் புகழ்பெற்றோர் பலர் உள்ளனர், ஆயினும் எளியோருக்குத்தான் ஆண்டவர் தம் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். வசனம் 20 தான் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்குரியது. ஆண்டவரின் ஆற்றல் பெரிது, ஆயினும் தாழ்ந்தோரால் அவர் மாட்சி பெறுகின்றார். தாழ்ச்சி என்கிற அந்த ஒரு அறம், தாழ்ச்சி என்கிற அந்த ஒரு புண்ணியம், தாழ்ச்சி என்கிற அந்த ஒரு பண்பு கடவுளுக்கு முன்பாக மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த நூல் எழுதப்பட்ட காலத்தில் புகழ், அறிவு, செல்வம், செல்வாக்கு, அனுபவம், பதவி, பட்டங்கள் இவை பெரிதாக கருதப்பட்டன. அதற்கு மாற்றாக கடவுளுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துவது மிக உயர்ந்த அறிவு, மிக உயர்ந்த புண்ணியம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு அது மிகவும் கடினமாக இருக்கிறது, உன் ஆற்றலுக்கு மிஞ்சியதை நீ தேடாதே என்று இந்த நூல் நமக்கு அழகாக அறிவுரை சொல்லித் தருகிறது. இறுதியாக மாந்தரின் இருமாப்பு பலரை நெறிபெறலச் செய்திருக்கிறது. தவறான கணிப்புகள் தீர்ப்புகளை உறுதிப்படுத்தியுள்ளன. ஆதலால் அறிவு இருப்பதாக காட்டிக்கொள்ளாதே, தாழ்ச்சி நிறைந்தவனாய் இரு. இந்த ஒரு சிந்தனையை இன்றைக்கு இந்த முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. எபிரேய மொழியில் தாழ்ச்சி என்ற சொல்லுக்கு குனிதல் அல்லது பணிதல் என்பது பொருள். தாழ்ச்சி உள்ளவன் தன்னை இறைவனிடம் கையளித்து அர்ப்பணித்து அவரது திருவுளத்தை கண்டறிந்து அவரது விருப்பப்படி நடப்பான். இதில் குறிப்பாக ஏழை எளியவர்கள் இறைவனிடம் முழு நம்பிக்கை வைத்து அவருடைய பராமரிப்பை நம்பி அதிலே அவர்கள் வாழ்வதால் யாவேயின் மக்கள் என்று அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். இந்த செல்வந்தர்கள், அதிகார வர்க்கத்தினர், இவர்கள் தங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொண்டு ஆணவமிக்கோராக இருக்கிறார்கள். அது எடுபடாது கடவுளுக்கு முன்பாக என்று இன்றைய முதல் வாசகம் சொல்லித் தருகிறது. நாம் இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு உடனடியாக சென்று விடுவோம். அதைத் தொடர்ந்து நற்செய்திக்கு வருவோம். இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12ஆம் அதிகாரம் 18 முதல் 19 முடிய உள்ள வசனங்கள், மீண்டும் 22 முதல் 24 முடிய உள்ள வசனங்கள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. அது சியோனில் வெளிப்படுத்திய கடவுளை பற்றியும் சீனாய் மலையில் வெளிப்படுத்திய கடவுளை பற்றியும் சொல்லுகிறது. சீனாய் மலையில் நெருப்புக்கு நடுவே ஆண்டவர் அச்சத்தை தோற்றுவிக்கும் வண்ணம் அவர் அங்கே தோன்றினார், தம்மை வெளிப்படுத்தினார். ஆனால் அவர் எருசலேமிலோ சீயோன் மலையிலோ அவர் தன்னுடைய அன்பை, தன்னுடைய இரக்கத்தை அவர் அங்கே வெளிப்படுத்தினார் என்று இந்த பகுதி ஒரு இறையியல் கருத்தை சொல்லுகிறது. அந்த கருத்திற்குள் நான் போக விரும்பவில்லை. இன்றைய தலைப்புக்கு பொருத்தமான ஒரே ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு நான் உள்ளே பார்க்க விரும்புகிறேன். அது என்ன? 12ஆம் அதிகாரம் வசனம் உங்களுக்கு 22. நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம். அதனை பல்லாயிரக்கணக்கான வானதூதர் சூழ்ந்துள்ளனர்.
விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப்பேரானவர்களின் திருச்சபை விழா கூட்டம் என அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையில் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையில் நீங்கள் நிற்கிறீர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இங்கே இந்த சீயோன் மலையிலே எண்ணிலடங்கா வானதூதர்கள், பல்லாயிரக்கணக்கான வானதூதர்கள் சூழ்ந்துள்ளனர். அவ்வாறு அவர்கள் சூழ்ந்திருப்பதற்கு காரணம் என்ன? அவர்கள் தாழ்ச்சி நிறைந்தவர்களாக இந்த பிரபஞ்சத்தின் வரலாற்றிலே இருந்த காரணத்தினால்தான். இந்த இடத்திலே நான் பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கியமான மேற்கோளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நேரம் கிடைக்கிற போது நீங்கள் வாசித்து பாருங்கள். எசாயா 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 9 முதல் உள்ள பகுதி. நான் உங்களை 10 வாசிக்கிறேன். அவர்கள் அனைவரும் உன்னை நோக்கி, நீயும் எங்களைப் போல் வலுவிழந்து போனாயே, எங்களின் கதியை நீயும் அடைந்தாயே, உன் இருமாப்பும் உன் வீணைகளின் இசையொலியும் பாதாளம் வரை தாழ்த்தப்பட்டன. புழுக்கள் உனக்கு கீழ்ப்படுகையாகும், பூச்சிகள் உன் போர்வையாகும். 12வது வசனத்தை பாருங்கள். வைகறை புதல்வனாகிய விடிவெள்ளியே. விடிவெள்ளி அப்படிங்கிற வார்த்தை லூசிபர் எனப்படுகிற வார்த்தையினுடைய மொழிபெயர்ப்பு. லத்தீன்ல இது லூசிபர் என்று இருக்கிறது. வைகறை புதல்வனாகிய லூசிபரே, வானத்திலிருந்து நீ வீழ்ந்தாயே, மக்களினங்களை வலிமை குன்றச் செய்தவனே, வெட்டப்பட்டு தரையில் விழுந்தாயே. நான், வசனம் 13, விண்ணுலகிற்கு ஏறிச் செல்வேன், இறைவனுடைய விண்மீன்களுக்கு மேலாக உயரத்தில் என் அரியணையை ஏற்படுத்துவேன், வடபுறத்து எல்லை பகுதியில் உள்ள பேரவை மலை மேல் வீற்றிருப்பேன், மேகத்திரள் மேல் ஏறுவேன், உன்னதருக்கு ஒப்பாவேன் என்று உன் உள்ளத்தில் உரைத்தாயே. இது அந்த மேட்டிமை, ஆணவம், அகந்தை, பெருமை, பீத்தல், இதை சுட்டி காட்டுகிறது. ஆனால் நீ பாதாளம் வரை தாழ்த்தப்பட்டாய், படுகொலையின் அடிமட்டத்திற்குள் தள்ளப்பட்டாயே என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் கடவுளுக்கு முன்பாக கட்டிக்கொள்ளப்பட்ட முதல் பாவம் எது என்பதனை இது நமக்கு அழகுபட விளக்குகிறது என்று சொல்ல முடியும். இதை எசேக்கியேல் 28:17 நாம் பார்க்கலாம். உன் இதயம் செருக்குற்றது, உன் மாட்சியின் காரணமாய் உன் ஞானத்தை கெடுத்து கொண்டாய், எனவே நான் உன்னை தரையில் தள்ளிவிட்டேன். இந்த பிரபஞ்சத்தில் 10 கட்டளைகளுக்கு எதிரான பாவங்கள் முதலில் கட்டிக்கொள்ளப்படவில்லை. நன்றாக தெரிந்து கொள்வோம். முதலில் கட்டிக்கொள்ளப்பட்ட பாவம் நான் என்கின்ற அகந்தை. நான் கடவுளுக்கு மேலாக, வானத்திரளுக்கு மேலாக, மேகக்கூட்டத்திற்கு மேலாக நான் அமர்ந்திருப்பேன். அந்த நான் என்கின்ற அகந்தை, இதுதான் பிரபஞ்சத்தில் கட்டிக்கொள்ளப்பட்ட முதல் பாவம். கடவுள் அந்த வானதூதர்களை அவர் பள்ளத்தாக்கில் தாழ்த்தினார். அவற்றை பிசாசாக, சாத்தான்களாக மாறி போய்விட்டன. அவை மூன்றில் ஒரு பகுதி கீழே போய்விட்டன லூசிபர் தலைமையிலே என்று இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது.
நாம் இன்றைக்கு பல பாவங்களை செய்கிறோம். நமக்கு பல பாவ பட்டியல்கள் இருக்கின்றன. எந்த ஒரு பாவத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்து பார்த்தால், ஆழமாக உற்று நோக்கினால், அதன் அடித்தளத்தில் இந்த நான் என்கின்ற இந்த அகந்தை, இந்த மேட்டிமை, இந்த ஆணவம், இந்த தலைக்கணம், இந்த பெருமை, இந்த பீத்தல், இந்த பாவம்தான் அங்கே அடித்தளத்தில் ஊறி போயிருக்கும். ஆகவே இன்றைய இரண்டாம் வாசகத்திலே இவ்வாறு அந்த அகந்தையினால் வாழ்ந்தவர்கள் வீழ்ந்து போனார்கள். தங்களை கடவுளுக்கு முன்பின்னிலையில் தாழ்த்தி கொண்டு தூயவர் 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 என்று அவருடைய பெருமைகளை புகழ் பாடுகிற வானதூதர்கள் அவர்கள் பல்லாயிரக்கணக்கில் அந்த செம்மறியாகிய ஆட்டுக்குட்டி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சூழ்ந்து அவர்கள் வணங்குகிறார்கள் என்கிற காட்சி நமக்கு பொருத்தமாய் அமைகிறது. ஆகவே வானதூதர்களிடத்தில் விளங்கிய அந்த தாழ்ச்சி என்கிற ஒரு கருத்தினை இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய நற்செய்திக்கு நாம் வருகிறோம். இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் வசனம் 1, மேலும் 7 முதல் 14 முடிய உள்ள வசனங்கள். இதிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விருந்தினருக்கும் விருந்தளிப்போருக்கும் ஒரு போதனை தருகிறார். அதாவது ஓய்வு நாள் ஒன்றில் பரிசேயருடைய வீட்டிற்கு உணவருந்த செல்லுகிறார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனிக்கின்றனர். விருந்தினர்கள் முன்னதாக ஓடோடி வந்து அவர்கள் முதன்மையான இடங்களை தேர்ந்து கொள்கிறார்கள். இயேசு இதை பார்க்கிறார். இதான் உலகத்தின் போக்கு, இதான் இச்சையின் போக்கு, இதான் உலகத்தினுடைய பெருமையின் போக்கு. அவர் இந்த வேளையில் தனக்கு சீடராய் இருக்க விரும்புகிறவர்கள், இறையாட்சியின் விழுமியங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் இப்படி இருத்தல் ஆகாது என்பதனை அவர் அவர்களுக்கு இடித்து சொல்லுகிறார், எடுத்து சொல்லுகிறார். ஒருவேளை உங்களை நீங்கள் போய் உட்கார்ந்திருக்கிறீர்கள், உங்களை விட மதிப்பு வாய்ந்த ஒருவர் அங்கே வந்தால் ஐயா இடம் கொடும் என்று சொல்லி உங்களை அவர்கள் அனுப்பி விடுவார்கள். அப்பொழுது உங்களுக்கு அவமானமாக இருக்கும். அவ்வாறு இருப்பதை விட உங்களை ஒருவர் வந்து அழைத்து முதலிடத்தில் கொண்டு வைத்தால் நன்றாக இருக்கும் என்று அவர் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், தம்மைத்தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று அழுத்தம் திருத்தமாக ஆண்டவர் இங்கே நமக்கு ஒரு படிப்பினையை சொல்லித் தருகிறார். இன்றைய வாசகங்களின் மைய பொருள் என்ன என்று நாம் கேட்டால் அது தாழ்ச்சி, அது எளிமை, அது நம்முடைய இதயத்தில் இருக்க வேண்டிய ஹியூமிலிட்டி எனப்படுகிற ஒரு பண்பு என்பதனை நாம் பார்க்கலாம். நற்செய்தி நூல்கள் முழுவதும் இந்த தாழ்ச்சி என்கிற அந்த பண்பு இழையோடுகிறது. என் பழைய ஏற்பாட்டில் கூட அது மிகவும் வலுவாக ஒரு இடத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதனை நான் இங்கே உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம், அதாவது 23ஆம் அதிகாரத்திலே தாவீது சாக கிடக்கிறார். தாவீது தன்னுடைய இறுதி உயில் அதனை எழுதுகிறார். அது அங்கே சொல்லப்படுகிறது, பதிவு செய்யப்படுகிறது. அதுக்கு அடுத்த புத்தகம் வந்து 1 அரசர்கள் 1ஆம் அதிகாரம். தாவீது வந்து கோமா ஸ்டேஜில் போய் விடுகிறார். அவரை உசுப்பேத்த முயற்சிக்கிறார்கள், அவர் அப்படியே செத்து போய் விடுகிறார். இப்போ இந்த உயிர் எழுதிவிட்டு சாவதற்கு முந்திய அதிகாரம் தான் 2 சாமுவேல் 24. ஆட்சி பொறுப்பிலே கடைசி நாள் அமைச்சரவையில் உட்கார்ந்திருக்கிறார். பாருங்கள், அவர் என்ன சொல்கிறார்? அரசர் யோவாபையும் அவரோடு இருந்த படைத்தலைவர்கள், வசனம் 2, மக்கள் தொகை என்னவென்று நான் அறிய வேண்டும். இந்த பகுதியை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு சுவையாக இருக்கும். ஏனென்றால் அப்பொழுது யோவாபு ஜாடிக்கேத்த மூடி கொண்டு வா என்றால் கொண்டு வரக்கூடிய யோவாபு, அரசரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாத யோவாபு, அவர் வந்து, அரசே, இப்பொழுது இருப்பதைப் போல ஆண்டவர் உம்முடைய ஆட்சியை பெருக்கட்டும், 100 மடங்கு வீரர்களுடைய எண்ணிக்கையை ஆண்டவர் கூட்டட்டும். ஆனால் இப்பொழுது எதற்கு இந்த கணக்கை நீர் கேட்கிறீர்? எதற்கு கணக்கு தொகை எடுக்க வேண்டும்? அது தேவையற்றது என்று அவர் எச்சரிக்கிறார். ஆனால் அந்த இடத்தில் படித்து பாருங்க, அரசரின் வார்த்தையே வென்றது, நிலைத்தது. நான் ராஜாவா நீ ராஜாவா? நான் ராஜா, நான் சொல்றதை செய், அரசே இப்ப தேவையில்லை என்று அவர் மறுத்தும் கூட அதை செய்ய சொல்லுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய பாவம் என்ன? நான் சாக போறேன், நான் செதுக்கி வைத்திருக்கிற கல்வெட்டுகள் எத்தனை, நான் உருவாக்கிற கட்டடங்கள் எத்தனை, என்னுடைய சாதனைகள் எத்தனை. அதுக்கு நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் புஸ்தகம் போடுறாங்க, இல்லை என்றால் கல்வெட்டுகள் எழுதி வைக்கிறாங்க, இல்லை என்றால் பாராட்டு பத்திரம் படிக்கிறார்கள். இதைத்தான் தாவீது செய்ய ஆசைப்பட்டான். ஆண்டவர் அவரை தண்டித்தார். நான் என்கின்ற அகந்தை போன பிறகு அங்கே கடவுளுடைய இரக்கம் பொழியப்பட்டது. பாவம் செய்தவன் நான் அல்லவோ, ஏன் என் மக்களை தண்டிக்கிறேன் என்று சொன்னார். ஆகவே எல்லா பாவத்துக்கு பின்னணியிலையும் சாவறதுக்கு முன்னால கூட நான் என்கின்ற அகந்தை பிசாசு நம்மை ஆட்டி படைக்கும். அதை இந்த கிறிஸ்தவ அருள் வாழ்க்கையில நாம் அதை அழித்தொழிக்க வேண்டும் என்று நமக்கு பழைய ஏற்பாடும் போதிக்கிறது, புதிய ஏற்பாடும் போதிக்கிறது. புதிய ஏற்பாட்டை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் இயேசு கிறிஸ்து இந்த தாழ்ச்சிக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். யோவான் 1:14, வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் மனு உரு எடுத்தல் என்பது அவருடைய தாழ்ச்சியின் உச்சம். இதனை பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 6-8 நமக்கு அழகாக சொல்லித் தருகிறது. அவர் தம்மை வெறுமையாக்கினார். கடவுளுக்கு இணையான நிலையில் இருந்து அவர் வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதவில்லை, தம்மை தாழ்த்தினார் என்று அவர் சொல்லுகிறார். இயேசுனுடைய பணி வாழ்வு நாம் அதை பார்த்தோம். தாழ்ச்சியை கற்றுக்கொள்வோம். அவர் இந்த உலகத்திற்கு அதிபதி. அவர் நினைத்திருந்தால் ஒரு செல்வ செழிப்புமிக்க சீமான் வீட்டில் வாழ்ந்திருக்கலாம், பிறந்திருக்கலாம், வளர்ந்திருக்கலாம். ஆனால் ஒரு ஏழை தாயினுடைய வீட்டிலே, ஏழை தச்சனுடைய வீட்டிலே வந்து பிறந்தார். அவர் ஒரு மாட்டு தீவன தொட்டியில் அவர் கிடத்தப்பட்டார் என்பது அவருடைய எளிமையை, அவருடைய வலிமைக்கு எதிரான எளிமையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அவர் தேர்ந்தெடுத்த சீடர்கள் கல்வியறிவு உள்ளவர்கள், அனுபவமிக்கவர்கள், அரசியல்வாதிகள் அப்படி கிடையாது. எளிமையான மிகவும் தாழ்நிலையில் இருந்தவர்கள். அவர்கள் மீனவர்கள். அவர்கள் அதிகம் படிப்பறிவு அற்றவர்கள் என்பதனை நாம் நன்கு அறிவோம். அவர் இந்த வரி தண்டுவோரோடு, விலை மகளிரோடு, பாவிகளோடு, தொழுநோயாளரோடு, ஒதுக்கப்பட்டவர்களோடு, பேய் பிடித்தவர்களோடு, இவர்களோடு தன்னுடைய உறவை அவர் ஏற்படுத்தி கொண்டார். இயேசுடைய தாழ்ச்சி மிக நன்றாக நமக்கு விளங்குகிறது. மத்தேயு 21:5 நாம் பார்க்கிறோம். எருசலேமிலே நோக்கி அவர் செல்லுகிற பொழுது கழுதையின் மீது அவர் சென்றார். அது ஒரு தாழ்ச்சியின் அடையாளமாக நமக்கு காட்டப்படுகிறது. செக்கரியா 9:9 அது நினைவுபடுத்துகிறது, அதை நிறைவு செய்கிறது. யோவான் 13:1 முதல் 15 முடிய உள்ள வசனங்களை நாம் பார்க்கிறோம். இயேசு இறுதி உணவின் பொழுது தன்னுடைய சீடருடைய காலடிகளை கழுவினார். போதகரும் ஆண்டவருமான நானே உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்கள் இவ்வாறு செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். தன்னை சிலுவை சாவுக்கு, தன்னை இத்தகைய ஒரு விசாரணைக்கு, இத்தகைய தீர்ப்புக்கு அவர் கையளித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மார்க் 10:42-45 தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அடுத்தவர்களை அடக்கி ஆளுகிறவர்களாக அல்லாமல் அடுத்தவர்களுக்கு பணி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். மானிட மகன் தொண்டாற்ற வந்திருக்கிறார், ஆகவே நாம் தொண்டாற்ற வேண்டும், பலருடைய மீட்புக்கு ஈடாக நம்மை கையளிக்க வேண்டும் என்று அவர் போதிக்கிறார். மத்தேயு 18:1 முதல் 4, நீங்கள் குழந்தைகளைப் போல் மாறாவிடில் நீங்கள் இறையாட்சிக்குள் நுழைய முடியாது, தன்னை தாழ்த்துகிறவர் உயர்த்தப்பெறுவார் என்று அவர் அழகாக போதிக்கிறார். இந்த ஆணவம், தலைக்கணம், வெளிவேடம் இவற்றுக்கு எதிராக இயேசுடைய போதனையை பல இடங்களிலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி லூக்கா 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 முடிய உள்ள இந்த வசனம், நீங்கள் கடைசியான இடத்தை தேர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் முதன்மையாக்கப்படுவீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். இதே லூக்கா 18ஆம் அதிகாரம் 9 முதல் 14 முடிய உள்ள வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். இயேசு இந்த வரி தண்டுபவர், இந்த தன்னைத்தானே பெருமை பாராட்டிக் கொள்ளுகிறவர், அவர்களுடைய உவமையை சொல்லி தன்னை தாழ்த்துங்கள் என்று இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 3, 5 ஆகிய வசனங்களிலே எளிய உள்ளத்தோர், எளிய மனத்தோர், ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று அவர்கள் சொல்றார். கனிவுடையோர் பேறு பெற்றோர் என்று அவர் சொல்கிறார். இயேசுடைய மிக முக்கியமான ஒரு கூற்று மத்தேயு நற்செய்தி 11:28, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் கனிவும் மனத்தாழ்மையும் மிக்கவர், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் சொல்கிறார். பெற்றுக்கொள்ள வருகிற நாம் இயேசுவிடத்திலே கனிவையும் மனத்தாழ்ச்சியையும் நாம் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இந்த தாழ்ச்சி மிக முக்கியமான ஒரு புண்ணியமாக நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அது இறையாட்சியின் விழுமியம், இறையாட்சியின் மதிப்பீடு. ஒவ்வொரு சீடரும் இந்த தாழ்ச்சியை தனதாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களிலெல்லாம் அடித்தளமாய் இருப்பது இந்த தாழ்ச்சிக்கு எதிரான ஒரு பாவம்தான், நான் என்கின்ற அந்த அகந்தை தான். ஆகவே அதை விடுத்து ஆன்மீகத்தில் நாம் உயர வேண்டும், வளர வேண்டும், நாம் விழிப்புணர்வு கொள்ள வேண்டும் என்றால் நாம் தாழ்ச்சி நிறைந்தவர்களாக இருத்தல் வேண்டும் என்பதனை விவிலியம் நமக்கு அழகாக கோடிட்டு காட்டுகிறது. இயேசுடைய காலடிகளில் பாடங்களை பயின்ற சீடர்கள் பிற்காலத்திலே இந்த தாழ்ச்சியை வலியுறுத்துவதனை நாம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக பேதுரு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரத்தில் அவர் என்ன சொல்கிறார் பாருங்கள். பெண்களே, நீங்கள் பணிந்திருங்கள். எப்படி முடியை அழகுபடுத்துதல், புன்னகைகளை அணிதல், ஆடைகளை அணிதல் போன்ற வெளிப்படையான அலங்காரம் அல்ல. வசனம் 4, மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாத அலங்காரமாய் இருக்கட்டும். கடவுள் பார்வையில் அதுவே விலை உயர்ந்தது. இப்ப கடவுள் ஒரு கேமரா வச்சுட்டு பாக்குறாருன்னா அவர் இங்க படத்துல இவ்வளவு மடியில இவ்வளவு பணம் வச்சிருக்கிறீங்கன்னு பாக்குறது இல்ல, கழுத்துல இவ்வளவு நகை போட்டிருக்கிறீங்கன்னு பாக்குறது இல்ல, எவ்வளவு காஸ்ட்லியா ட்ரெஸ் போட்டிருக்கிறீங்கன்னு பாக்குறது இல்ல. உங்கள் உள்ளத்துல பணிவு இருக்கிறதா, ஸ்கேன் மாதிரி அது அவங்க எளிமை இருக்கிறதா என்று அவர் பார்க்க விரும்புகிறார். ஆகவே நீங்கள் அப்படி பண்புடையவர்களாக வாழுங்கள் என்று பேதுரு நமக்கு அறிவுறுத்துகிறார். பவுலடியார் இயேசுவை ஆழமாக அனுபவித்தவர், ருசித்தவர். அவர் இந்த தாழ்ச்சியை குறித்து பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். ஒரே ஒரு வசனத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், அவரிடத்தில் கற்றுக்கொண்டதை. வசனம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் என்ன சொல்ல பாருங்கள், இந்த செல்வத்தை மண்பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்கிருந்து வரவில்லை, அது கடவுளுக்கே உரியது என்பது இருந்து விளங்குகிறது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். தொடர்ந்து ரொம்ப அழகான வசனங்கள் அதில் வருகின்றன. நாங்கள் வெறும் மண்பாண்டங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அது தாழ்ச்சியினுடைய அடக்கத்தினுடைய ஒரு உச்சம். ஒரு மனிதர், எவ்வளவு பெரிய மனிதர் பவுலடியார், எவ்வளவு பெரிய பண்டிதர், எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய சாதனையாளர், எவ்வளவு பெரிய சிந்தனையாளர். அவர் சொல்லுகிறார், நான் வெறும் மண்பாண்டம், கடவுள் இல்லை என்றால் நான் ஒன்றுமே இல்லை, வெறும் பூஜ்ஜியம் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் நம்முடைய அன்பியங்களிலே, பங்கு பேரவைகளிலே, நம்முடைய மறை மாவட்டங்களிலே நாம் பார்க்கிறோம், நான் வெள்ளிப்பாண்டம், நான் இரும்பு பாண்டம், நான் தங்கப்பாண்டம், நான் வெள்ளிப்பாண்டம், என்னை விட்டால் அங்க ஒண்ணும் கிழிக்காது, நடக்காது என்று சொல்லுகிற ஒரு மனப்பாங்கினை பார்க்கிறோம். கொஞ்சம் பச்சையா சொல்றாருந்தா எல்லா குண்டியும் பீ குண்டி தான். ஆனா எல்லாரும் என்ன சொல்ல நினைக்கிறாங்க தங்களை குறிச்சு, நாங்க தான் இல்லை இல்லைன்னா பெருசுன்னு நினைச்சுக்கிறாங்க உட்காந்துட்டு. தாழ்ச்சி அந்த உச்சத்திற்கு செல்லுதல் வேண்டும். நாம் வெறும் மண்பாண்டம் என்று பவுலடியார் சொல்லுவதை போன்ற அந்த ஒரு பண்பு நம்மிடத்திலே இருத்தல் வேண்டும். நாம் இதை ஒரு பயிற்சியாய் எடுத்து வளருதல் வேண்டும். ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்திலே ஆண்டவருடைய இந்த வழி பயணத்திலே நாம் பாடங்களை கேட்கிறோம். இதை நாம் அபியாசிக்க வேண்டும். நாம் நான் எனது என்கிற அகந்தையை வெளிப்படுத்துகிற பல இடங்கள் வரும். குரலை உயர்த்துகிற இடம், கையை ஓங்குகிற இடம், அதட்டுகிற இடம், அடக்குகிற இடம், ஒடுக்குகிற இடம் எல்லாம் வரத்தான் செய்யும் வாழ்க்கையில. பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள வரும், கணவன் மனைவிக்குள்ள வரும், பெரிய சாமி சின்ன சாமிக்குள்ள வரும், எல்லா இடத்துலையும் சமுதாயத்துல வரத்தான் செய்யும். ஆனால் கிறிஸ்தவர்கள் இயேசு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், நான் கனிவும் மனத்தாழ்மை உடையவன் என்று இயேசு சொல்கிறாரே, அதைத்தான் இன்றைக்கு அவர் அறிவுறுத்துகிறார். நாம் தாழ்ச்சி உடையவர்களாய் வாழ ஆண்டவர் நமக்கு அருள் தருவாராக. அந்த பண்பில் நாம் இந்த இறை வார்த்தையை கேட்டு விழிப்படைவோமாக. ஆமென்.